Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கு நம்ம rubyma Samayalல ஒரு ஆரஞ்சு கேக் செய்ய போகிறோம். அதுவும் ப்ரெஷர் குக்கரில் செய்ய போகிறோம். நமக்கு அவனோ ஓடிஜியோ இதுக்கு தேவையில்லை. பாருங்க, நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் செஞ்ச கேக் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக நல்லா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த கேக்கை ப்ரெஷர் குக்கரில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக் செய்யறதுக்கு ஆரஞ்சு பழத்தினுடைய தோலை வந்து இது மாதிரி லைட்டாக ஸ்க்ராப் பண்ணிக்கலாம். ஒரு கிரேட்டர் வச்சு இது மாதிரி லைட்டாக ஸ்க்ராப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் போதும் அந்த ஸ்க்ராப்பு. ஆரஞ்சு பழத்தினுடைய தோல் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் நமக்கு போதும். இது வந்து ஒரு வாசனைக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம். நமக்கு இந்த கேக் செய்யறதுக்கு ஒரு ஆஃப் ஆரஞ்சுடைய ஜூஸ் போதும். இப்போ நம்ம ஜூஸையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸையும் ஆரஞ்சு பழத்தினுடைய தோலையும் நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போது கேக் செய்யறதுக்கு போதுமான அளவுடைய ஒரு குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அந்த குக்கரில் ஒரு கால் இன்ச்சுக்கு உப்பை வந்து இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். இந்த உப்புக்கு மேலே வந்து ஒரு மெட்டல் ஸ்டாண்ட் இது மாதிரி வச்சுட்டு குக்கரை வந்து இப்போ வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். சாதாரணமாக மூடி போட்டு கேஸ்கெட்டோ விசிலோ போடாமல் சாதாரணமாக இது மாதிரி குக்கர் மூடியை போட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை சிம்லேயே வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு முக்கால் கப்பு சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பவுடர்டு சுகர், பவுடர் பண்ண சுகரை வந்து ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். ஹேண்ட் பீட்டர்லேயும் பண்ணலாம், இது மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர்லேயும் பண்ணலாம். இது வந்து அப்படியே வந்து நுரையா அப்படியே ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா பீட் பண்ணணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறோமோ அவ்வளவோ கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பவுலில் ஒரு கப் மைதா மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மைதா மாவை வந்து ஒரு சல்லடையை வச்சு இது மாதிரி ஃபில்டர் ஒன்று வச்சு நம்ம சலிச்சிக்கலாம். இந்த மைதா மாவோட ஒரு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து இப்போது அப்படியே கொஞ்சம் நல்லா சலிச்சு எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இதை சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற அந்த எக் அண்ட் சுகர் மிக்ஸை வந்து இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை வந்து நம்ம லைட்டாக வந்து மெதுவாக இது மாதிரி பிளெண்ட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஃபேட்டுல வச்சு ஒரே சைடில் ரொம்ப சாஃப்டாக வந்து இதை வந்து பிளெண்ட் பண்ணணும். ஒரே டைரக்ஷனில் மெதுவாக பிளெண்ட் பண்ணணும். அதே சமயம் ரெண்டு சைடு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே சைடில் இதே போல் ஸ்லோவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதே போல் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸையும் அந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த ஆரஞ்சு தோலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே போல் நம்ம பிளெண்ட் பண்ணணும். தேவைப்பட்டால் நம்ம கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். பாருங்கள், இது வந்து வீடியோ வந்து நான் ஃபாஸ்ட் பண்ணி காட்டியிருப்பேன். ஆனால் வந்து ஸ்லோவாக தான் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணணும். பாருங்கள், இந்த ஸ்பீடு தான், இந்த ஸ்பீடில் தான் நான் வந்து பிளெண்ட் பண்ணுறேன். இதே போல் அழகாக ஜென்டலாக இந்த மிக்ஸை வந்து நம்ம கரெக்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணிக்கணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நம்ம வந்து கேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்டீல் பவுலை தான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் வந்து நம்ம ட்ரேஸ் பேப்பரோ பட்டர் பேப்பரோ நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி வச்சுட்டு இது மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த மிக்சர் கேக் மிக்சரை வந்து இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஊற்றும் போது அப்படியே ரிப்பன் மாதிரி வரணும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் கன்சிஸ்டன்சி. இந்த கேக் மிக்சரை நம்ம இந்த பவுலில் ஊற்றிட்ட பிறகு நம்ம ஒரு ஸ்டிக் வச்சு இது மாதிரி ட்ரா பண்ணணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற பபிள்ஸ்லாம் வந்து வெளியே வரும். இது மாதிரி தரையில் வந்து டேப் பண்ணி விடணும். உள்ளே இருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். நம்ம தேவைப்பட்டால் இப்போ மேலே நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சரில் உள்ளே கூட வந்து நம்ம ஃப்ரூட் அண்டு நட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நான் வந்து மேலே மட்டும் நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ப்ரீஹீட் பண்ண அந்த குக்கரில் வந்து இந்த பவுலை வந்து மெதுவாக கேர்ஃபுல்லாக இறக்கணும். அந்த பவுலுக்கும் குக்கருக்கும் நடுவில் இடையில வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். அதே போல் டாப்லேயும் வந்து நல்லா கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கேக் குக் ஆகும். இப்போ பாருங்கள், கேஸ் கெட்டு விசில் எதுவுமே போடல.
இப்போ வந்து குக்கரை வந்து அப்படியே நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி மூடிடலாம். கேஸ் கட்டும் விசிலாம் நம்ம போடக்கூடாது. இதை வந்து சிம்மில் வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணால் போதும். பாருங்கள், இதே போல் சிம்லேயே வச்சு விசிலு கேஸ்கெட்லாம் போடாமல் நம்ம குக்கரில் வந்து குக் பண்ணுறோம். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மெதுவாக கேர்ஃபுல்லாக அந்த போலை வந்து வெளியெடுத்துடலாம். கேக் கண்டெய்னரை வந்து வெளியெடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பேக் ஆகியிருக்கு பாருங்கள் நம்ம கேக்கு, ஆரஞ்சு கேக்கு. இது ஆறுன உடனே நம்ம அந்த கண்டெய்னரை விட்டு நம்ம வெளியெடுத்துடலாம். நம்ம ஆயில்லாம் அப்ளை பண்ணி வச்சதுனால கேக் வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடுச்சு. இப்போ ஒட்டி இருக்கிற பேப்பர் எடுத்துடலாம். பாருங்கள் நம்ம கேக் வந்து எவ்வளோ அழகாக பெர்ஃபெக்டாக வந்துருக்கு பாருங்கள். ஆரஞ்சு கேக்கு குக்கரில் பேக் பண்ண கேக் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் இன்னொரு செட்டு வந்து நாங்கள் அவன்லேயே நாங்கள் பண்ணோம். இது வந்து ரெண்டாவது, ரெண்டுமே வந்து நல்லா வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் குக்கரில் கேக் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே நல்லா வரும். இதே ப்ரொசீஜரில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வரும், பெர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.